புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நான் கையை கட்டி இருக்கேன் அப்படின்றது சிலருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா பரவாயில்ல, புரியாதவங்களாம் வந்து Narathar Media உணர்வாளர்கள், அதாவது என் மேலே பற்றும் பாசமும் உள்ள என் குடும்பத்தில் ஒருத்தர். ஆனால் இதை பற்றி புரிஞ்சவங்க இருக்காங்கல்ல, சரி ஓகே, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாராவது இங்கே இருக்காங்களான்னு சொல்லி தேடி பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு தடவை நம்ம ஸ்டுடியோவுக்கு நம்ம அண்ணன் சீட்டா வந்திருந்தார். இன்னைக்கு யாராவது வந்திருக்காங்களா? நம்மளுக்கு ஸ்டுடியோவா ஃபாரஸ்டானே தெரியாது. திடீர் திடீர்னு யாராவது வந்துட்டு போவாங்க. அதனால தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஓ, இந்தா வந்துட்டாரு. எப்போவுமே மின்கம்பத்தில் தான் ஓடிட்டு இருப்பார், கரண்டை கட் பண்ணி விடுவார். ஆனால் இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காரு. ஆனால் மின்சாரம்லாம் இருக்காட்டுக்கு பரவாயில்ல, இல்லைன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வெளிச்சம்லாம் போயிடும். அதனால தான். வாங்கண்ணே, நீங்களாவது வந்து ஒரு உதவி பண்ணுங்க. எப்போவுமே உதவி பண்ணுற பழக்கம் உங்களுக்கு, காசு வாங்காமல் பண்ண மாட்டீங்க. இதை கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்களேன். ஆ ம்
1 minute 37 seconds later.
அப்பா கையை கட்டி போட்டாங்கப்பா. எப்போவுமே கால் கட்டு போடணுன்னு தான் சொல்லுவாங்க, நமக்கு தான் கை கட்டு போடணும்னு சில பேர் ஆசைப்படுறாங்க. அதனால தான் இது. சரி வாங்கண்ணே வாங்கண்ணே, எவ்வளோ நேரம் தான் இங்கே இருப்பீங்க? ஆ போடாதீங்க, நில்லுங்க, ஒரே இடத்துல நில்லுங்க. இது என்ன மின்கம்பமா அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கீங்க? ஆ ஆ இதான் லொக்கேஷன், இதுலேயே நில்லுங்க. என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? காரியம் இல்லாமல் வர மாட்டீங்களே? ஆ
மக்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணேன், ஆனா எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது.
ஆ
நீதிமன்றத்தில் என்னை போட்டு குனிய வச்சு பொல பொலன்னு புழக்கிறாங்க.
ஓ
ஆனா மக்களுக்கு என் மேல ஒரு பாசமே இல்லை, ஒரு அனுதாபம் கூட வர மாட்டேங்குது. நான் ஒரு தெருவில் போனா கூட மதிக்க மாட்டேன்றாங்க.
சரியா,
என்ன மக்களும் எனக்கு ஒன்றும் தெரியலையே.
இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதுன்றாரு. இவர் ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. நான் உனக்கு ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு கேஸ் வாங்கினது தான் எனக்கு தெரியும். மற்றபடி இவர் என்ன நல்லது பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியல. சரி, இவரை இறக்கி விட்ருவோம். எங்கேயாவது கம்பத்து கம்பம் ஏறி கரண்ட்டை நிறுத்திக்கிட்டு இருக்கட்டும். இவர் வேலை அதுதான், பார்க்கட்டும். ஏன் இவ்வளோ தூரம் நம்ம சேப்பாக வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சரி ஓகே சொல்கிறேன், உட்காருங்க. அதுக்குள்ளே ஏறி வந்துட்டார் போல். அண்ணன் ஏன் இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, நீதிமன்றத்தில் குனியை வச்சு குத்திருக்காங்க. அதனால தான் அண்ணன் கத்திட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு. நம்மக்கிட்ட வந்தால் எதுவும் பண்ண மாட்டோம். delhi போனாலும் எதுவும் நடக்காது. நீங்களாக போய் ஏதாவது வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்து சிக்கிக்கிட்டால் தான் உண்டு. அதே மாதிரி தான் தம்பி ஆஃபீஸ்க்கு வந்தாலும். ஆனால் இவரோட சொந்த தம்பிக்கு வந்த நிலைமை பார்த்தீங்களா? மருத்துவ சிகிச்சைக்காக america போகணும்னு சொல்லி கேட்டார். அங்கெல்லாம் போக தேவையில்ல, இந்தியாவிலேயே எந்த மருத்துவ சிகிச்சையாக இருந்தாலும் இங்கேயே பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இவருக்கு அடுத்து ஒரு அடி விழுந்திருக்கு. அதனால தான் குயோமியோ குயோமியோன்னு இல்லை கீச் கீச் கீச்சுன்னு கத்திட்டு வந்திருக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடுனா விழுந்துருவாரு, அதனால தான் அப்படியே நான் நிற்கிறேன். இவருக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, திமுகவுக்கு இதுக்கு மேலேயே நடக்குது. எதிர்கட்சியாக இருந்தப்ப கோபேக் சொன்னாங்க, கருப்பு கொடி போராட்டம் நடத்தினாங்க, கருப்பு பலூன்லாம் விட்டாங்க. ஆனால் இப்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து ஏதாவது ஒன்று பண்ணால் அவங்க கைது. காங்கிரஸ்காரங்களெல்லாம் கைது பண்ணாங்க தெரியும்ல, மோடி அவர்கள் வரும்போது எதிர்ப்பு தெரிவித்ததுக்காக. ஆனால் இவங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்பதற்கு வெள்ளக்கொடை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நம்ம பார்த்தோம்ல, அதை எங்கேயுமே பார்க்காத ஒரு கொடைங்க. நான் இந்த கேமராவுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த லைட் இருக்கு இல்லைங்களா, வீடியோ லைட்டு, அது வந்து வெளிச்சத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ராவாக அந்த வெளிச்சம் நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த வெள்ளைக்கொடை பயன்படுத்துறது உண்டு. ஆனால் அதுக்கு பிறகு பார்க்கும்போது அவர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் வேறு எங்கேயுமே நான் அந்த வெள்ளைக்கொடை பார்க்கல, அந்த நிகழ்வில் தான் நான் பார்த்தேன். ஆமாம், இதில் இப்போ ஒன்று சொல்லியிருக்காங்க, அதான் ரொம்ப ஹைலைட்டு. ஆனால் இந்த மாதிரிலாம் பேசுகிற அளவுக்கு உங்கள் நிலைமை மாறி இருக்கு பார்த்தீங்களா? அதுதாங்க, அதுதான் வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லி அப்பயே அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அந்த வட்டத்தில் தான் இப்போ முடிய போகிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க போல். எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமாண்ணே? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திமுகவில் போய் சேர்ந்த உடனே திமுகவில் இருந்த முக்கிய தலைவர்கள், முக்கிய அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாத்தையுமே இப்படி சாப்பிட்டு ஏப்பம் விட்டவர் யாரு? நம்ம சேப்பா senthilbalaji அண்ணன். முக்கிய இடத்துக்கு போயிட்டார்ல, சேர்ந்த உடனே டாப் கீரை போட்டு மேலே போய் உக்காந்தார், உச்சத்தில் போய் உக்காந்தாரு. ஆமாம், அந்த கட்சியில் முக்கிய தலைவர்கள்லாம் ஓரமாக இருக்கும்போது இவர் தான் முக்கிய தலைவராக மாறினார். இவர் மேலே நடவடிக்கை எடுத்தப்போ தான் ஸ்டாலின் அவர்களே கொந்தளிச்சிட்டாரு. எங்களுக்கும் அரசியல் பண்ண தெரியும், சீண்டாதீங்க, தாங்க மாட்டீங்கன்னு சொல்லி சொன்னார். பொன்முடி மேலே கை வச்சப்போ கூட எதுவும் பேசல. ஆனால் இவர் மேலே கை வச்சோடனே இவரால் தாங்கிக்க முடியல, அங்கே அடிச்சா இங்கே வலிக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆமாம், ஆனால் இப்போ senthilbalaji அவர்களுக்கு கடவுள் இருக்கான்றத அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறையும் செந்தில் பாலாஜியும் பதிலளிக்க உத்தரவு. என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் டெண்டரில் 397 கோடி ரூபாய் முறைகேடு என்ற புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி மனு. அதிமுக சார்பில் தாக்கல் செய்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை senthilbalaji பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. அடுத்தடுத்து சிறப்பான சம்பவங்கள்லாம் அண்ணனுக்கு நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குறியானு எண்ணி எண்ணி கம்பியை எண்ணி எண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே அங்கேயே ஓட்டினார். அப்புறம் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், அந்த கட்சியிலலாம் சொல்லுவாங்க இடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன் அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தா ஃபேண்டில் ஏன் ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்கணும், அது என்னன்றது தெரியல அப்படின்னு சொல்லி ஏதோ தண்ணி குடிக்கும் போது கீழே ஊத்திருச்சோ அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லைன்னா வேர்வை கூட போய் வலிஞ்சு போய் அங்கே நிற்குதோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி டிஆர் பாலு சொல்றாரு, அவருக்கு என்ன இவர் மேலே காண்டோ தெரியல, உச்சா போயிட்டாராமா, ஃபேண்டில் உச்சா போயிட்டாருன்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் கூட ஏதோ தண்ணி குடிச்சது தான் அங்கே ஒளிவிடுச்சு போல, வேர்வை அங்கே போய் சேர்ந்து நிற்கிது போல அப்படின்னு நினைச்சா பாருங்க அவங்களே போட்டு கொடுக்குறாங்க, அவர் வந்து உச்சா போயிட்டாரு ஃபேண்டில் அப்படின்னு சொல்லி. அவருக்கே இப்போ நீதிமன்றம் இந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. ஏன்னா 397 கோடியான எல்லாம் அசால்ட்டு அண்ணனுக்கு தான் நேரம் சரியில்லைன்னு பார்த்தா ஒட்டுமொத்த திமுகவுக்குமே இப்போ நேரம் சரியில்லை. ஆனால் அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்கன்றத இந்த செய்தியில நம்ம பார்க்கலாங்க. ஆமாங்க, திமுக முன்னாடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தா எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். கருப்பு கொடி, கருப்பு பலூனு, கருப்பு சட்டை என்னென்னமோ எடுத்து ஆட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, கோபேக்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனா இப்போ வாங்க மோடி, வணக்கங்க மோடி, திமுக நாங்க வரவேற்போம் கோடி. கோடி இல்லை, அவங்க பாஷையில் இருந்துச்சு கூடி, திமுக நாங்க வரவேற்போம் கூடி அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மாறிட்டாங்கங்க திமுக. அப்படி என்ன நடந்துன்னு பார்க்குறீங்களா? இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ்காரங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உடனே கைது பண்ணி எல்லாத்தையும் உள்ளே போட்டாங்களே. ஆமாங்க. அதுக்கப்புறம் நம்ம திராவிட நைனா வெள்ளைக்கூடைலாம் வாங்கிட்டாரு. எதுக்கு? அவசரத்துக்கு அதுதான் தேவைப்படுது, வெள்ளைக்கூடை தான் தேவைப்படுது. ஆனால் இப்போ அதே கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சரா தெரியல, அண்ணன் திரும்ப உள்ள வந்ததுக்கப்புறம் அண்ணன் இடத்த பிடிச்சிருவாரு. இப்போ இவரை சொல்லலாம், முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ராஜேந்திர சோழனின் 1000வது ஆண்டு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்பது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட வருகைன்றது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை அப்படின்றாரு. தமிழகத்துக்கு என்ன பெருமைன்னு பார்த்தீங்களா? ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வராக இருப்பது பெருமை கிடையாது. மோடி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர்றதுதான் இங்க பெருமை அப்படின்னு சொல்லி, அதை நான் சொல்லலை, திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு இதை பேசியிருக்கிறாரு. ஆமா, இதுல திமுக தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்தா அப்படின்னு நினைச்சா பாகிஸ்தானுக்கு இன்னும், ஆமாங்க, அவங்க இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்றாரு. இந்தியாவுடன் நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க தயாராக உள்ளதாக பாகிஸ்தானோட பிரதமர் ஷெரீப் வந்து அறிவித்திருக்கிறாரு. ஆமா, அர்த்தமுள்ள வகையில் பேச்சுவார்த்தை நடத்தவும் தயாராக உள்ளதாக உறுதி. நீங்க நடத்துவீங்க, ஆனா நாங்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இனிமேல்லாம் உங்ககிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, நாங்கள் இனிமேல் உங்ககிட்ட பேசுறதாவே இல்லை, அந்த எண்ணமே எங்களுக்கு கிடையாது. ஒருவேளை உங்ககிட்ட இனிமேல் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா அது ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இவங்க எதோ நாங்கள் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறோம் ஐயா, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா, பிரச்சனையை முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசி பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்றது நம்ம அரசாங்கத்துக்கு தெரியும்ல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரியும்ல. அதனால தான் கதற விட்டுட்டு இருக்காரு. இன்னுமே ஆப்ரேஷன் சிந்தூர் முடியல, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால தான் பாகிஸ்தான் இந்த அளவுக்கு கதறுது. பேசுகிறோம் வாங்க ஐயா, பேசுகிறோம் வாங்க ஐயா அப்படின்ட்டு வர முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிற செய்தி எப்படி தெரியுங்களா? நீங்கள் யோசிப்பீங்க, என்ன தெரியுங்களா? இந்த செய்தி இல்லை விஜய், நீ முதல்ல சொல்லியிருந்திருக்கணும், இதை போய் நீ கடைசியில் சொல்றியப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலிடம் விஸ்வகுரு அப்படின்றத நிரூபித்து விட்டார். ஆமாங்க, இதை நம்ம ஏன் கொண்டாட போறோம்? நம்ம எதிரி நாடுகள் இருக்குல்ல, அதை தூக்கி வச்சு கொண்டாடுவோம். கிரிக்கெட் கிரவுண்டில் அவங்களுக்கு நம்ம வாழ்த்துவோம். ஆனால் நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறத நம்ம ஏற்றுக்கிறது இல்லையே. நம்மளோட மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. உலகிலேயே அதி நம்பகமான தலைவர் யார் என்ற பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலிடம் பிடித்திருக்கிறார். ஆமா, அதி நம்பகமான தலைவர் பட்டியலில் உலக அளவில் முதல் இடத்தில் இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 8வது இடத்துல தான் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறார். இது வந்து எப்பா இது ஏதோ சங்கி நடத்தின ஆய்வோ, அவங்க எடுத்த சர்வேவோ அப்படின்னு சொல்லி நீ நினைப்பீங்கல்ல, அதுதான் இல்லை. இது யார் எடுத்தாங்க தெரியுங்களா? அமெரிக்காவே. கேட்டுச்சா? நான் சொன்னது உங்களுக்கு கேட்டுச்சா? கேட்கல? திரும்ப நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட மார்னிங் கன்சல்ட் என்ற நிறுவனம் நடத்திய சர்வே முடிவு தாங்க இது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வ குரு அப்படின்றத இந்த முடிவு உறுதிப்படுத்தி இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாரத பிரதமரை வச்சிருக்கோம். என்னது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாதிரி ஒரு நம்பிக்கையான தலைவர் தான் நம்ம திராவிட நைனாவா? ஏங்க இதெல்லாம் சரி வருமா? நம்பர் 1 மாநிலமாக வச்சிருக்கோன்றாங்க. துணை முதல்வர் வந்து சொல்றாரு, திமுக அரசால தான் இந்த மாநிலம், அதாவது தமிழகம் வந்து நம்பர் 1 மாநிலமாக இருக்கு அப்படின்றாங்க. எதுல?
கடன் வாங்குறதில்ல.
என்னண்ணே நீங்களே சொல்லிட்டீங்க, என்ன திமுக எதிராக மாறிட்டீங்களா? பாருங்க, இவருக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியுதா? 2026 தேர்தல்லையாவது நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம்.